இளமைக்கும் தூய்மைக்கும் அடையாளமாக இன்றைய அரசியலில் பல்வேறு மக்கள் பிரதிநிதித்துவத்தை பெற்று நம் இதயத்தில் இடம்பெற்றிருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரசுடைய மூத்த தலைவர் அண்ணன் முன்னாள் M L A K S K Rajendran ji அவர்கள் வேட்பாளர் அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே என்பதை ஊருக்கு உயர்த்தி சொல்லுகின்ற வகையிலே நாம் ஒன்றிணைந்து அணிவகுத்து ஒரே ஒற்றுமையோடு இந்த தேர்தலிலே களப்பணியாற்ற வேண்டும் என்ற நேரத்தில் அன்போடு கேட்டு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை கூட்டணி கட்சியுடைய தலைவர் பெருமக்களையும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தோழர்களையும் நண்பர்களையும் எங்கள் இயக்கத்துடைய மாவட்ட தலைவர் ராஜாங்கம் அவர்களையும் வரவேற்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் நம்மை வெல்லுவதற்கு யாரும் இனிமேல் இருக்க போவது என்று இந்த நேரத்தில் சீர்வவைத்து வெற்றி நமது, வெற்றி நமது, வெற்றி நமது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த புனிதமான நேரத்தை கருத்தில் கொண்டு அடுத்தடுத்து நீங்கள் அனைவரும் நம் தலைவரை வாழ்த்த முன் வந்திருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் பின்வரும் நேரங்களிலே நேரம் ஒதுக்கப்படும். நீங்கள் அன்னை மீனாட்சி சொக்கநாதரை பிரார்த்தனை பண்ணி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் ஏற்புரையை வழங்குமாறு நம்முடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பேராசிரியர் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மதுரை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி மகா சுசீந்திரன் அவர்களே, மதுரை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி ராஜசிம்மன் அவர்களே, கூட்டணி கட்சியினுடைய மதிப்பு வாய்ந்த தலைவர்கள் எல்லாம் இந்த வாகனத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா டிடிவி தினகரன் அவர்களது கட்சியை சார்ந்த தலைவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவரது கட்சியை சார்ந்த தலைவர்கள், அதுபோல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் நம்மிடையே இங்கே கூட்டத்தில் இருக்கிறாங்க. முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த அண்ணன் ஜி கே செல்வ செல்வகுமார் அவர்களது தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகள், அதே போலவே பல்வேறு கட்சிகள், தமிழ் புலிகள் இங்கே இருக்கு, யாதவ சமுதாய அமைப்புகள் இங்கே இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் நமக்கு ஆதரவு என்கிற நிலையில இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கு. இந்த தேர்தலில் மிக முக்கியமான விஷயம் அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் இந்த தேர்தல் கூட்டணியில முதல் வெற்றி. நம்ம சொந்த காசுலயே சூன்யம் வச்சுக்கிற ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா ஐயா எடப்பாடி தான். அவர் தனக்கு தானே சூன்யம் வச்சுக்கிறாரு. அதிமுக இந்த தேர்தலுக்கு அப்புறம் இல்லாமல் போக போகிற கட்சி. அது இல்லை இல்லை இல்லை, அந்த கட்சிக்கு பேரு இலை கட்சி இல்லை, இல்லாத போற கட்சியாகத்தான் இருக்கிறது. அதுக்கு இங்க ஒரு வேட்பாளர் நியமிச்சிருக்காங்க. அந்த வேட்பாளரை பத்தி நான் பேசினா நல்லதா பேசாட்டி நல்லதான்னு எனக்கு தெரியாது.
அதிமுக தொண்டர்கள் எல்லாம் பார்த்து நான் அனுதாபப்படுகிறேன். இந்த தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அவரை நீங்க காப்பாற்றி உங்க கட்சியில நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்குள்ள அவர் ஒரு கட்சி மாறுற ஒரு வல்லமை வாய்ந்தவர். பேசிக்கொண்டிருக்கிற மேடையிலே இன்னொரு கட்சிக்கு தாவுகிற வல்லமை வாய்ந்தவர் இன்னைக்கு அதிமுக இருக்காரு. அதனால அவர் அடுத்த தேர்தலில் எந்த கட்சி வேட்பாளராக போட்டியிடுவார் தெரியாது. அதனால மதுரை மக்கள் இந்த அதிமுகவை நம்பி மோசம் போக வேண்டாம் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையாக நான் இங்க வைக்கிறேன். அதே மாதிரி திமுக கூட்டணியில இங்க மார்க்சிஸ்ட் கட்சி கொண்டிருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் சித்தாந்தம் உலகமெல்லாம் செத்து போன சித்தாந்தம். கம்யூனிசமே உலகத்துல எங்கேயும் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சின்ற பேரையே பல நாட்டுல மாத்திட்டான். சோசலிசம்ன்ற பேரே மாத்திட்டான். பல இடங்கள்ல ஸ்டாலின் சிலையை உடைச்சுட்டான். நான் சொல்ற ஸ்டாலின் ரஷ்யாவில் இருக்கிற ஸ்டாலின், நீங்க தப்பா நினைக்க கூடாது. ஸ்டாலின் சிலையை உடைச்சுட்டான். அப்படி கம்யூனிஸ்ட் சித்தாந்தமே சவப்பெட்டிக்கு போனுச்சு. இங்க அதுக்கு தலை செத்து போனாலும் வாழு மட்டும் ஆடிட்டு இருக்கிற பாம்பு மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி மதுரையில மாத்திரம் ஆடி.